السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على أفضل الأنبياء والمرسلين، وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته وأتباعه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان الحميد: يا أيها الذين آمنوا إنما الخمر والميسر والأنصاب والأزلام رجس من عمل الشيطان فاجتنبوه لعلكم تفلحون. صدق الله العلي العظيم. قال نبينا صلى الله عليه وسلم: اجتنبوا الخمر فإنها مفتاح كل شر. وصدق رسول الله صلى الله عليه وسلم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக இறையோனாகிய வல்லோன் அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனது இறுதி தூதர் ஹாத்தமுன் நபி முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாரது வாழ்க்கை வழிமுறைகளை தங்களது வாழ்வின் எல்லா நிலைகளிலும் கடைபிடித்து வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், அக்தாபுகள், அவுலியாக்கள், நல்லோர்கள், நாதாக்கள், மேலும் உலகளாவிய முஸ்லிம்கள், குறிப்பாக இந்த ஜும்ஆவிற்கு வருகை தந்த இன்னும் வரவிருக்கின்ற நம் அனைவர்கள் மீதும் வல்லோன் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலா உலகத்தில் பல்வேறு தரப்பட்ட லட்சக்கணக்கான படைப்புகளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் படைத்திருந்தாலும், அவனது படைப்புகளில் யார் மிகச் சிறந்தவர்கள், யார் கண்ணியத்திற்கு மிக தகுதியானவர்கள் என்பதை வல்லோன் அல்லாஹ் அவனே தனது திருமறையின் மூலமாக இந்த உலகத்திற்கு அல்லாஹ் அறிவுறுத்துவான். வலகத் கர்ரம்னா பனி ஆதம், ஆதமுடைய மக்களை, மனிதர்களை நான் சிறந்த படைப்பாக, சங்கைமிகு படைப்பாக நான் படைத்திருக்கின்றேன் என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தனது திருமறையின் வாயிலாக அல்லாஹ் மிக தெளிவாக பிரகடனம் செய்வான்.
இந்த கண்ணியம், இந்த சிறப்பு ஏன், எதனால் கிடைக்கப்பட்டது என்பதை அல்லாஹும் அவனது வார்த்தைகளில், அதுபோன்று இன்றைய அறிவியல் உலகம் நமக்கு தெளிவாக எடுத்துச் சொல்லும். ஏனைய படைப்புகளிலிருந்து ஏன் மனிதன் சிறந்தவனாக இருக்கின்றான்? காரணம், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மனிதர்களுக்கு மட்டும்தான் எந்த ஒரு விஷயத்தையும் பகுப்பாய்வு செய்யக்கூடிய, சிந்தித்து பிரித்து பார்க்கக்கூடிய அந்த சிந்தனை என்கின்ற அறிவை அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான். அதனால தான் நாம யாராவது தப்பு செஞ்சிட்டோம்னு சொன்னா, நம்ம பிள்ளைங்க தப்பு செஞ்சிட்டாங்க அல்லது ஒரு மாணவர் தப்பு செஞ்சிட்டாரு, அவனுக்கு அறிவு இல்லையா டக்குன்னு கேட்டாரோ. எல்லா படைப்புகளுக்கும் அறிவு இருக்குது, ஏன் மனிதனை பார்த்து அறிவு இல்லையான்னு கேட்கிறோம்? அந்த பகுப்பாய்வு கூடிய அந்த ஒரு தன்மை என்பது அல்லாஹ் மனிதனுக்கு மட்டும்தான் அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். எனவேதான் திருமறையினுடைய பல்வேறு இடங்களில் இன்ன ஃபீ ذَلِكَ லஆயாத் லிகௌமி யாகிலூன் லிகௌமி யதஃபக்கரூன் லஇபரத்தன் லிஉலில் அப்சார். திருமறையுடைய பல்வேறு இடங்கள் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மனித சமுதாயத்தை நோக்கி அல்லாஹ் மீண்டும் மீண்டும் திரும்ப திரும்ப எழுப்பக்கூடிய ஒரு வினா, உங்களுக்கு நாம் சிந்திக்கக்கூடிய அந்த அறிவை தரவில்லையா? உங்களுக்கு நாம் சிந்திக்கக்கூடிய அந்த ஆற்றலை தரவில்லையா? அல்லாஹ் மீண்டும் மீண்டும் மனித சமுதாயத்தை நோக்கி அல்லாஹ் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி. காரணம், ஏனைய படைப்புகளிலிருந்து மனிதன் சிறந்தவன். காரணம், அவனுக்கு நாம் சிந்திக்கக்கூடிய, பகுப்பாய்வு செய்யக்கூடிய அறிவு நுட்பத்தை கொடுத்ததினால் அல்லாஹ் நம்மளை பார்த்து அல்லாஹ் கேட்கிறான், உங்களுக்கு சிந்திக்கிற அந்த தன்மை இல்லையா? சிந்திக்க மாட்டீங்களா? ஆக அல்லாஹ்வினால் கண்ணியப்படுத்தப்பட்ட ஒரு படைப்பு. காரணம், அவன் கொடுத்த அந்த அறிவு ஆற்றலின் மூலமாக, அந்த சிந்தனை திறனின் மூலமாக. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எந்த சிந்தனை திறனை மனித சமுதாயத்திற்குண்டான சிறப்பு என்பதாக, பலம் என்பதாக, அதுதான் அவனுக்குண்டான பிளஸ் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறையின் மூலமாக எந்த சிந்தனை திறனை அல்லாஹ் எடுத்துச் சொல்கின்றானோ அந்த சிந்தனை திறன் ஈடுபடுகின்ற பொழுது, அந்த சிந்தனை திறன் செயலற்று போகின்ற பொழுது, அது முதுமையின் காரணமாக இயற்கையின் நியதியில் செயலற்று போனால் அது தவறல்ல. ஆனால் மனிதர்களுடைய செயலின் காரணமாக, மனிதர்களுடைய தவறின் காரணமாக அந்த சிந்தனை திறன் செயலற்று போகும் என்று சொன்னால் இஸ்லாம் அதனை உண்மையாக கண்டிக்கின்றது.
ஒரு மனிதனுடைய சிந்திக்கும் திறன் எப்பொழுது செயலற்று போகும் தெரியுமா? அது மிகுதமாக செயலற்று போகக்கூடிய இடம் எது தெரியுமா? ஒரு மனிதன் எப்பொழுது போதைக்கு அடிமையாகின்றான், அது எந்த வகையான போதையாக இருந்தால், இன்னைக்கெல்லாம் போதைக்கு இதுதான் இல்லை, நிறைய வஸ்துக்கள், நிறைய பொருட்கள். ஆக போதையின் மூலமாக ஒரு மனிதனுடைய சிந்திக்கும் திறன் செயலற்று போகின்றது, செயலிழந்து போகின்றது என்று சொன்னால் இஸ்லாம் அந்த செயலை, அந்த மனிதனை கடுமையாக கண்டிக்கின்றது. இஸ்லாமிய பார்வையில் அது மிகப்பெரிய தண்டனைக்குண்டான ஒரு குற்றம் என்பதை சமுதாயம் மறந்துவிடக்கூடாது. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு பொது சட்டத்தை மிக இலகுவாக ஒற்றை வரியில் சொல்லித் தருவார்கள். குல்லு முஸ்கிரின் ஹராம், குல்லு முஸ்கிரின் ஹராம். ஷரீஅத்தினுடைய பொது சட்டம் என்பது இதுதான். எதுவெல்லாம் ஒரு மனிதனுக்கு போதை தருமோ, எந்த பொருட்கள் எல்லாம் ஒரு மனிதனை போதைக்கு உட்படுத்துமோ, ஷரியத்தின் பார்வையில் அவைகள் அனைத்தும் ஹராம். ஷரியத்தினுடைய ஒட்டுமொத்த வரையறை என்பது இதுதான். ஒரு மனிதனுக்கு எது போதையை கொடுக்குமோ அந்த பொருள் மார்க்கத்தின் பார்வையில் ஹராம். இதுவரை கண்டுபிடிக்கப்பட்ட பொருளாக இருந்தாலும் சரிதான், இல்லையெனில் இனிமேல் வரக்கூடிய பொருளாக இருக்கட்டும், எந்த பொருள் ஒரு மனிதனுக்கு போதையை கொடுக்குமோ, ஒரு மனிதனுடைய சிந்தனை திறனை மாய்க்குமோ, மார்க்கத்தின் பார்வையில் அது ஹராம் என்பதை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பொது சட்டமாகவே இந்த உம்மத்திற்கு சொல்லித் தந்திருக்கின்றார்கள். அல்லாமா ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ரொம்ப விளையாட்டா சொல்லுவாங்க, லவ்கானல் அக்லு யஷ்தரா. பொதுவா அறிவு எங்கேயாவது விற்குன்னு தெரிஞ்சா மனிதன் உடனே வாங்க ஆசைப்படுவான். லவ்கானல் அக்லு, எங்கேயேனும் அறிவு விற்கப்படும் என்று தெரிந்தால் மனிதன் அதை வாங்க ஆசைப்படுவான். இது மனிதனுடைய யதார்த்தம். சொல்லிட்டு சொல்லுவாங்க, ஃபல் உஜுபு, ஆனா ஆச்சரியம் என்ன தெரியுமா? மிம்மை யஷ்தரி பி மாலிஹி மா யுஃப்சிதுஹு. ஆனால் மனித சமுதாயமோ தனது அறிவை போக்கக்கூடிய பொருட்களை தாம் பொருள் கொடுத்து காசு கொடுத்து வாங்குறான். அறிவு மட்டும் கண்ணுக்கு தெரியக்கூடிய ஒரு பொருளா இருந்து எங்கேயா விற்கும்னு சொன்னா அதை வாங்கி போட்டு போடுவாங்க. ஆனா ஆச்சரியம் என்னன்னு சொன்னா, மனிதனின் அறிவை எது மழுங்கடிக்கின்றதோ இன்னைக்கு அதை தான் போட்டி போட்டு வாங்கிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லி அல்லாமா ஹசன் பசர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஒரு யதார்த்தமாக மனிதனுடைய நிகழ்வை அன்றை பதிவு செய்தார்கள்.
ஆக மார்க்கம் நமக்கு மிக தெளிவான சட்டங்களை, வரைமுறைகளை வகுத்து கொடுக்கின்றது. மனிதன் பொதுவாக எல்லா நிலைகளிலும் கண்ணியமானவன். அவனது கண்ணியத்தை சிதைக்கக்கூடிய காரியம் எப்பொழுது துவங்கும்? என்னைக்கு அவன் எந்த பொருளுக்கு, அது எந்த பொருளை பயன்படுத்தி அவன் போதைக்கு அடிமையாகிறானோ அவனுடைய அறிவினுடைய சிந்தனையுடைய திறன் மலங்கடிக்கப்படுகின்றது. எனவே மார்க்கத்தின் பார்வையில் அது தவறு என்பதாக நமக்கு இஸ்லாம் மிக தெளிவாக எடுத்துச் சொல்லும். இந்த போதையினுடைய பாவம் என்பது எவ்வளவு பெரிய பாவம் மார்க்கம் நமக்கு மிக தெளிவாக சொல்லி தருது. அது உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், இஜ்தனிபுல் ஹம்ர, மது போன்ற போதை பொருட்களை தவிர்ந்து கொள்ளுங்கள். ஏன் தெரியுமா? ஃபஇன்னஹா உம்முல் ஹபாயிஸ், ஃபஇன்னஹா உம்முல் ஹபாயிஸ், அதுதான் பாவங்கள் ஒட்டுமொத்த பிறப்பிடம், அதுதான் பாவத்தினுடைய தாயகமே அதுதான். எனவே மது மற்றும் போதை தரக்கூடிய எல்லா பாவங்களையும் எல்லா காரியங்களையும் நீங்கள் தவிர்ந்து கொள்ளுங்கள். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தரக்கூடிய ஹதீஸ் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிப்பாங்க. தபரானியில இதைவிட மிக அழகாக ஹஜ்ரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. எந்த அளவுக்குன்னு சொன்னா, ஏன் போதையை, மது மற்றும் அது சார்ந்த போதைப் பொருட்களை ஏன் இஸ்லாம் தடுக்குது? நபிகள் பெருமானாரை சொல்லித் தராங்க. ஏன் தெரியுமா? மன் ஷரபஹா, மன் ஷரிபஹா, யார் அந்த போதைப் பொருளை உட்கொள்கின்றானோ அப்படி உட்கொள்வதினால் என்ன நிகழும்? வகஅ அலா உம்மிஹி வ காலத்திஹி வ அம்மதிஹி. ஒரு மனிதன் யாரையெல்லாம் திருமணம் செய்வதற்கு மார்க்கம் தடை விதித்திருக்கின்றதோ அப்பேற்பட்ட தாய்க்கும் சரி, மாமிக்கும் சரி, சின்னம்மாவிற்கும் சரி, வேறுபாடுகள் தெரியாது, எல்லாம் பெண். ஒரு மனிதனுக்கு போதை தலைக்கேறி விட்டால் நாம் யாரிடத்தில் கூடுவது சேர்வது நமக்கு ஆகுமாக்கப்பட்டது ஆகுமாக்கப்படவில்லை அதெல்லாம் தெரியாது. தாயும் சரி, சகோதரியும் சரி, மாமியும் சரி, எல்லாமே அவருக்கு பெண்ணா தான் தெரியும். எனவே நிகழக்கூடாத பாவத்தில் இது போன்ற போதையின் பின்னணியில் ஒரு மனிதன் நிகழ்வதற்குண்டான சாத்தியக்கூறுகள் இருக்கின்றது. எனவே இது பாவத்திற்குண்டான பிறப்பிடமே அதுதான். அது போன்ற போதை வஸ்துக்களை தவிர்த்து கொள்ளுங்கள். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்திற்கு சொல்லித் தரக்கூடிய மிக தெளிவான எச்சரிக்கை.
நபிகளும் பெருமானாருடைய காலகட்டம், முஸ்லிம் ஷரீஃபில் இந்த ஹதீஸ் பதிவு செய்யறாங்க. யமனிலிருந்து புதிதாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு வந்திருக்கக்கூடிய ஒரு சஹாபி, யமன் தேசத்திலிருந்து அப்பொழுதுதான் புதிதாக வந்திருக்கிறார், இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறார். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பிறகு அந்த மனிதருக்கு இஸ்லாத்திற்குண்டான சட்ட நடைமுறைகள், சட்டத்திட்டங்கள், ஹலால் ஹராம்கள் எல்லாம் சொல்லித் தரப்படுகின்றது. அப்பொழுதுதான் முதன் முதலாக அவர் மது ஹராம் என்பது அவருக்கு தெரிய வருது. உடனே நபிகளும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரிடத்தில் யமனிலிருந்து வந்த அந்த சஹாபி ரசூலுல்லாஹ்ட்ட கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், நான் யமனில் இருக்கக்கூடிய ஜெய்ஷான் அப்படிங்கிற பகுதியிலிருந்து நான் வந்திருக்கிறேன். நான் அல்ஹம்துலில்லாஹ் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு விட்டேன் யா ரசூலல்லாஹ். ஆனா எங்க ஊர்ல ஒரு பழக்கம் இருக்குது, துர்ரா என்று சொல்லப்படக்கூடிய ஒரு விதை, சில ரிவாயத்துகள்ல ரம்சன் இருக்குது, அது ஒரு விதை. அந்த விதையை நாங்கள் சாராக பிழிந்து, அந்த விதையை நாங்கள் அரைச்சி சாரா பிழிஞ்சு எடுத்து அதிலிருந்து வரக்கூடிய சாரை நாங்கள் பருகோம் யா ரசூலல்லாஹ். இது எங்க ஊருடைய யமன் தேசத்தினுடைய வளமை, இதை நாங்கள் செய்யலாமா, அனுமதி இருக்கான்னு கேட்கிறாங்க. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கேள்வி கேட்ட அந்த சஹாபியிடம் இப்படி திரும்ப கேட்டாங்க, அவ முஸ்கிரின் ஹுவ, அவ முஸ்கிரின் ஹுவ, நீங்கள் அந்த விதையை அரைத்து சாரை குடிக்கிறதா சொல்றீங்களே, அப்படி குடிக்கின்ற பொழுது அதிலிருந்து உங்களுக்கு போதை கிடைக்குதா? அவ முஸ்கிரின் ஹுவ, உங்களுக்கு போதை கிடைக்குமான்னு கேட்டாங்க ரசூலுல்லாஹ். அந்த சஹாபி சொன்னாங்க, ஆம் யா ரசூலுல்லாஹ், எங்களுக்கு போதை கிடைக்குது. நபிகள் பெருமானார் சொல்வார்கள், குல்லு முஸ்கிரின் ஹராம். ஒரு ஈமான்தாரியை பொறுத்தவரை, ஒரு இஸ்லாமியனை பொறுத்தவரை குல்லு முஸ்கிரின் ஹராம், அவனுக்கு போதை தரக்கூடிய எந்த பொருளாக இருக்கட்டும். இஸ்லாமியர்களுக்கு உண்டான அடிப்படை சட்டம் இது. போதை தரக்கூடிய எந்த பொருளாக இருந்தாலும் அது இஸ்லாமியர்களுக்கு தடை செய்யப்பட்டது, அதற்கும் ஈமானுக்கும் ஆகாது. சொன்ன நபிகளும் பெருமானார் இப்படியும் சேர்த்து சொல்லுவாங்க, இன்ன அலல்லாஹி அஸ்ஸ வஜல்ல அஹதன், அல்லாஹ்விடத்தில் ஈமான்தாரிகளுக்கு ஒரு உடன்படிக்கை இருக்கின்றது. என்ன உடன்படிக்கை தெரியுமா? லிமை யஷ்ரிபல் முஸ்கிர. ஹதீஸுடைய வார்த்தை நாம நல்லா கவனிக்கணும். லிமை யஷ்ரிபல் முஸ்கிர, நபிகள் பெருமானார் தெளிவா சொல்றாங்க, முஸ்லிம் ஷரீஃபுடைய ஹதீஸ், போதை தரக்கூடிய பொருளை யார் பருகுவாரோ. நபிகள் பெருமானார் மது என்று பிரிக்கவில்லை, அன்னைக்கு மது தான் இருந்தது. நபிகள் பெருமானார் மது என்று குறிப்பிடவில்லை, தெளிவா சொல்றாங்க, லிமை யஷ்ரிபல் முஸ்கிர, ஒரு மனிதன் அவனுக்கு போதை தரக்கூடிய பொருளை உட்கொள்வான் என்று சொன்னால், நபிகள் பெருமான் சொன்னாங்க, ஐ யஸ்தியஹு மின் தீனத்தில் ஹபால், நாளை மறுமையில் அவனுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தீனத்துல் ஹபால் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு பானத்தை அல்லாஹ் கொடுப்பான். சஹாபாக்கள் திரும்ப கேட்பாங்க, யா ரசூலல்லாஹ், ஒமா தீனத்துல் ஹபால், தீனத்துல் ஹபால் என்று சொல்கின்றீர்கள், அது என்ன யா ரசூலல்லாஹ்? நபிகள் பெருமான் சொன்னாங்க, இருக்கு அஹலின் நார், நரகவாதிகளுடைய வியர்வை. யார் இந்த உலகத்தில் போதை தரக்கூடிய பொருளை உட்கொள்கின்றார்களோ நாளை மறுமையில் அல்லாஹ் கொடுக்கக்கூடிய தண்டனை நரகவாதிகளுடைய வியர்வை அல்லாஹ் குடிக்க கொடுப்பான். இது ஒரு ரிவாயத்து. அதே ரிவாயத்தில் இப்படி இருக்குது, அவ் உசாரத்து அஹலின்னார், அல்லது நரகவாதிகள் நரகத்தில் வெந்து புண் ஏற்பட்டு அந்த புண்ணிலிருந்து சீல் வடியும் அல்லவா, உசாரத்து அஹலின்னார், நரகவாதிகளுடைய சீல் சலத்தை அல்லாஹ் குடிக்க கொடுப்பான். இந்த உலகத்தில் போதை என்பது எவ்வளவு கேவலம் என்பதை உணர்வதற்கு அல்லாஹ் நாளை மறுமையில் கொடுக்கக்கூடிய தண்டனை நிகழ்வு இது என்பதை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் யமன் தேசத்திலிருந்து புதிதாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட அந்த சஹாபிக்கு சொன்னதன் மூலமாக இந்த உம்மத்திற்கு அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லித் தரக்கூடிய ஒரு எச்சரிக்கையான செய்தி இது. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு காலம் இருந்தது, இஸ்லாமியர்கள் இன்னென்ன தவறுகளை, இன்னென்ன குற்றங்களை, இன்னென்ன அருவருக்கத்தக்க காரியங்களை செய்ய மாட்டார்கள் என்பது நமது மரபல்ல, மாற்றார்கள் எண்ணமும் கூட. ஒரு முஸ்லீம்னு சொன்னா இதெல்லாம் செய்ய மாட்டான், இது செய்வது ஒரு முஸ்லீமுக்கு அழகல்ல, நாம் சொல்லவில்லை, மாற்றார்கள் நம்மின் மீது வைத்திருந்த நம்பிக்கையும் அது. அல்லாஹ் பாதுகாக்கணும். சமீபத்திய காலங்கள் கிட்டத்தட்ட இந்த ஒரு மாத பத்திரிகையை மட்டும் எடுத்து பாருங்கள், 50க்கு மேற்பட்ட வழக்குகள் சமீபத்தின் தொடர்ந்து இந்த ஒரு மாதத்திற்குள்ளாக குறைந்தபட்சம் 50ற்கு மேற்பட்ட வழக்குகள் கஞ்சா வழக்கு, அத்துணையிலும் இஸ்லாமியர்கள் பங்கெடுத்தது. அத்துணையிலும் வளர்ந்துவிட்ட சென்னை போன்ற நகரங்கள் அல்ல, தமிழ்நாடு முழுக்க பரவலாக சொல்வது குறைந்தது 50 வழக்கு, 50லும் இஸ்லாமியர்கள் பங்கெடுத்திருக்கிறாங்க. 7 பேர் 4 பேர் முஸ்லீம், 5 பேர் அதுல 3 பேர் முஸ்லீம்.
சமுதாயத்தினுடைய இளவல்கள் அல்லாஹ் பாதுகாக்கணும். எங்கே போய்கிட்டு நம்முடைய வாழ்க்கையினுடைய நடைமுறைகள். வெட்கக்கேடு என்ன தெரியுமா? கடந்த மாத பத்திரிகை வந்த செய்தி, ஒரு 2-3 ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு இஸ்லாமியர் அந்த கஞ்சா குழுவினுடைய தலைமையாக இருந்து செயல்பட்டார். அவர் கைது செய்யப்பட்டு புழல் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். கடந்த மாதம் ஒரு பெண் கைது செய்யப்படுறாங்க. அந்த குழுவினுடைய தலைமையா யாருன்னு சொன்னா, எங்க அத்தா அப்பா விட்டுட்டு போன டியூட்டி நான் பார்க்கிறேன். பரம்பரை சுத்த பாருங்க. ஒரு பெண் தலைமையாக இருந்து இயக்குறாங்க, 30 வயது இருக்கும். எங்க அத்தா விட்டுட்டு போனாரு, இன்னைக்கு அதை நான் எடுத்து செஞ்சுட்டு இருக்கேன். 7 பேர் கைது, அதில் தலைமையா அந்த பெண். கடந்த 10 நாளுக்கு முன்பாக நம்ம OMRல திருப்போரூர் கேள்விப்பட்டிருப்போம், 4 இளைஞர்கள் காரை இயக்கி ஒரே குடும்பத்தில் 5 பேர் பலி. என்ன காரணம்? போதை, போதையில விபத்து. இன்னைக்கு இதெல்லாம் நாம் சர்வ சாதாரணமாக கடந்து போகக்கூடிய நிகழ்வா மாறி இருக்குது. அல்லாஹ் பாதுகாக்கணும். அப்படி அல்ல, அது உண்மையில நாம் யோசிச்சு பார்ப்போம், எத்தனை பேர் நாம் வருத்தப்பட்டிருப்போம். காவல்துறை ஒரு காலத்து நம்ம மேல மதிப்பு வச்சிருந்தாங்க. ஆனா இன்னைக்கெல்லாம் யாரை பார்த்தா நிறுத்துறாங்க, சோதிக்கிறாங்க, வருத்தப்படுறோம். நம் நடவடிக்கையும் அப்படித்தானே மாறிக்கிட்டு இருக்குது. இந்த சமுதாயம் இதையெல்லாம் செய்யாது என்ற நம்பிக்கையை இன்னைக்கு நாம தவிடுபடி ஆக்கிரமா இல்லையா? அதிலும் இளைஞர்கள் இது போன்ற பாவங்களில் அல்லாஹ் பாதுகாக்கணும். எந்த சமுதாயம் போதையின் வாடை நுகருமோ அந்த சமுதாயத்திற்கு சுவனத்தினுடைய வாடை ஹராம் என்று சொல்லப்பட்ட ஒரு சமுதாயத்தில் டீலர்களாக, விற்பனையாளர்களாக, தலைமையிடமாக மாறி போவது இந்த முஸ்லிம் சமுதாயம் என்பது உண்மையிலே மிகப்பெரிய வெட்கக்கேடு. ஷரியத்தில் நபிகள் பெருமானாருக்கு பின்பாக ஒரு காரியத்தை யாரும் மாற்ற முடியாது. ஆனால் ஷரியத்தில் அண்ணல் பெருமானாருக்கு பிறகு, அதுவும் குறிப்பாக ஷரியத்துடைய ஹுதூதுகளில், தண்டனைகளில் மாற்றம் ஏற்பட்டிருக்கும் என்று சொன்னால் அது இந்த போதையின் விஷயத்தில் தான். நபிகள் பெருமானாருடைய காலத்தில் யாரேனும் மது அருந்தினால், அதாவது மது தடையாக்கப்பட்ட பிறகு மது அருந்தினால், புகாரில பாருங்க, எடுத்து பாருங்க, என்ன சட்டம்? செருப்பினாலும் பீரித்த மட்டையாலும் அடிப்பார்கள். மதுவினுடைய சட்டம் வந்த பிறகு யாரேனும் மது அருந்தினால் செருப்பாலும் பேரித்த மட்டையாலும் அடிப்பார்கள். இது அண்ணல் பெருமானாருடைய காலத்தின் சட்டம். அண்ணல் பெருமானார் வஃபாத்து, அது அபூபக்கர் ரலியல்லாஹு காலகட்டம். மது அருந்துபவர்கள் திருந்தவில்லை, பாவம் அதிகரித்திருக்கின்றது. என்ன செய்யலாம்? மஷூரா செய்யப்படுது.
மஷூராவில் சஹாபாக்கள் சொல்றாங்க, மது மிகப்பெரிய தீங்கு, பாவம், எனவே தடுக்க வேண்டும் என்னால் சட்டத்தை கடுமையாக்க வேண்டும். ஹஜ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு ஆட்சியில் ரசூலுல்லாஹி காலத்துல செருப்பாலும் மட்டையாலும் அடிப்பாங்க, கணக்கு கிடையாது. அபூபக்கர் தான் கொண்டு வந்தாங்க 40 கசையடிகள். சரி, அபூபக்கர் ரலியல்லாஹு உருவாக்குனாங்க, இனிமேல் மது அருந்தினால் 40 கசையடிகள். அபூபக்கர் காலம் நிறைவு பெறுகின்றது. சையதுனா உமர் ரலியல்லாஹு காலகட்டம், அப்துர் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, அப்பொழுதும் போதை பிரியர்கள் இருந்ததினால் சட்டம் கடுமையாக்கப்பட வேண்டும் என்கின்ற ஒரு மஷோரா நடந்தது அமீர் முஃமினுடைய தலைமையில. பலர்கள் கருத்து சொன்னார்கள். அதில் அப்துர் ரஹ்மான் அவுஃப் ஆகிய நான் ஒரு கருத்தை சொன்னேன். அகஃபுல் ஹுதூதி சமானீன். அமீர் முஃமின் அவர்களே, அகஃபுல் ஹுதூதி சமானீன், இனிமேல் யாரேனும் போதைக்கு உட்பட்டால், போதையை எடுத்துக்கொண்டால் அவர்களுக்குண்டான குறைந்தபட்ச தண்டனை என்ன தெரியுமா? 80 கசையடி. அன்னைக்கு 40 அதிகம். உமர்தா கொண்டு வந்தாங்க. அப்துல் ரஹ்மான் அவுஃப் ஆலோசனை அகஃபுல் ஹுதூத், ஆக கம்மி 80 கசையடி கூட கொடுத்துக்காங்க சொல்றாங்க. ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அதையே சட்டமாக்கினார்கள். இது போன்ற ஹதீஸ்களின் பின்னணியில் இமாம்கள் ஒரு தெளிவான சட்டத்தை வகுத்து தருவாங்க. இது இஸ்லாமிய நாடு அல்ல. இஸ்லாமிய நாடாக இருந்தால் ஒரு மனிதர் ஒரு முறை, இரண்டு முறை, மூன்று முறை போதையின் விஷயத்தில் அகப்பட்டார், அவருக்குண்டான கசையடிகள் கொடுக்கப்பட வேண்டும். நான்காம் முறையும் இதே தவறை செய்தால் கொலையே செய்யலாம். ஷரியத்தின் ஹுக்கும் இமாம்கள் எழுதுறாங்க. 3 முறைகள் ஹத்து கொடுக்கணும், மன்னிக்கிறது இல்லை, ஹத்து உண்டு, கசையடி உண்டு. நான்காம் முறையும் இதே தவறு நிகழ்ந்தால் கொலையே செய்யலாம். கொலைக்கு சமமான குற்றம் அது, ஷரியத்தின் பார்வை அது. இவ்வளவு தூரங்கள் போதையை குறித்துண்டான எச்சரிக்கையை வலியுறுத்தி இருக்கக்கூடிய ஒரு சமுதாயத்தில், ஒரு உம்மத்தில், அந்த உம்மத்தினுடைய இளைஞர்கள் இவ்வளவு பெரிய மாபாதக செயல்களை கொஞ்சம் கூட கூச்ச நாச்சமின்றி வெட்கமின்றி செய்து வருவது உண்மையிலே அல்லாஹ் பாதுகாக்கும். சமீபத்திய ஆய்வறிக்கைகள், போதைப் பொருள் தடுப்பு பிரிவுடைய ஆய்வறிக்கைகள் சொல்லித் தருது, கடந்த 5 ஆண்டுகளில் மட்டும் கஞ்சாவை பயன்படுத்துபவர்கள் 33% பேர் அதிகரிச்சிருக்கிறாங்க. இருந்தது வேற, 33% இப்போ அதிகரிச்சிருக்குதான். 2014 19 வரை 6.7 லட்சம் பேர் கஞ்சா பயன்படுத்தினாங்க. இன்னைக்கு 3 கோடி பேர் பயன்படுத்துறாங்க. இன்னைக்கு 3 கோடி பேர்.
போதையின் மற்ற பிரிவுகளில் ஹெராயின் பயன்படுத்துறவங்க அன்னைக்கு 2.90 லட்சம், இன்னைக்கு 19 லட்சமாக மாறி இருக்குது. அதிலும் குறிப்பாக நமது அரசாங்கம் வகுத்திருக்குது இல்லை, 18 வயதுக்கு மேலதான் குற்றவாளியை கருதுவோண்டு, அதனை விட கீழ் வயதில் உள்ளவர்கள் இந்த குற்றங்களில் ஈடுபடுவது மிகைத்திருக்கின்றது. அல்லாஹ் பாதுகாக்க. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு சமுதாயத்தை, ஒரு வளரும் தலைமுறையை உருவாக்குவதில் நாம் எவ்வளவு தூரங்கள் போராட வேண்டி இருக்கின்றது, எவ்வளவு தூரங்கள் முனைப்பு காட்ட வேண்டியது இருக்கின்றது. இஸ்லாமிய பெற்றோர்கள் நாம் இந்த விஷயத்தில் அஜாக்கிரதை என்பது கொஞ்சம் கூட காட்டக்கூடாது. காரணம், அது அவர்களை மட்டுமல்ல, ஒட்டுமொத்த சமுதாயத்திற்குண்டான இழிவு. அது ஒரு இளைஞன் அவனை சார்ந்ததல்ல, இந்த ஒட்டுமொத்த சமுதாயத்திற்குண்டான இழிவு அது. சரி, கஞ்சா பெருகி இருக்குது, போதைப் பொருள் பெருகி இருக்குது, இதுக்கு நாம் என்ன செய்ய முடியும்? அரசாங்கத்தை குறை சொல்வதா? தேர்ந்தெடுக்கக்கூடிய நண்பர்களை குறை சொல்வதா? வேறு யாரை குறை சொல்வது? எல்லாத்தையும் விட்டுறலாங்க, எல்லாத்தையும் விட்டுருவோம். மார்க்கம் ஒரு மிகப்பெரிய தற்காப்பை நமது கையில் அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழுத்தமாக சொல்லித் தருவார்கள், ஸலாசு தஅவாத் யுஸ்தஜாபு, ஸலாசு தஅவாத்தின் யுஸ்தஜாபு லஹுன்ன. மூன்று நபர்களுடைய துஆக்கள் கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ளப்படும். லா ஷக்க ஃபீஹின். மூன்று பிரிவினர்கள் துஆ கேட்டால் அது கண்டிப்பாக இறைவனிடத்தில் அங்கீகரிக்கப்படும், அதில் சந்தேகமே வேண்டாம். அண்ணன் பெருமானாரின் வார்த்தை. முதல் பிரிவினர் அநீதம் இழைக்கப்பட்டவர், இரண்டாம் பிரிவினர் பயனாளிகள், மூன்றாம் பிரிவினர் நபிகள் பெருமானார் சொல்லித் தருவார்கள், தஅவத்துல் வாலிதி லிவலதிஹி. ஒரு பெற்றோர் தன் பிள்ளைக்காக அல்லாஹ்விடத்தில் இருகரம் ஏந்துகின்றானே, இறைவா குழந்தையை கொடுத்தது நீ, அந்த குழந்தையை பாதுகாத்து விடு யா அல்லாஹ், அந்த குழந்தையை நேரான வழியில் நடத்தி வைத்து விடு ரப்பே என்று கையேந்துகின்றானே, அந்த துஆ இறைவனால் ஒருபோதும் மறுக்கப்படாது. அந்த பெருமானார் தரக்கூடிய உத்தரவு. நம் சமூகம் தானே சீரழிகின்றது. உண்மையிலேயே பள்ளியோட தொடர்பு இருந்தால், தொழுகையில் பேணுதல் இருந்தால், அல்லாஹ்விடத்தில் கையேந்தக்கூடிய பண்புகள் இருந்தால் இன்னைக்கு இந்த சீரழிவை சந்திச்சிருக்க வேண்டாமே. யோசிச்சு பாருங்க. உண்மையில் அல்ஹம்துலில்லாஹ், பள்ளியோடு யாரெல்லாம் தொடர்பு இருக்கின்றார்களோ அல்லாஹ்வுடைய கிருபையில் அல்ஹம்துலில்லாஹ் அந்த குழந்தைகள் வழி தவறுவதே கிடையாது. அது யதார்த்தம். எந்த குடும்பம், எந்த இளைஞர், எந்த பெற்றோர் பள்ளியோடு தொடர்புல இருக்கிறானோ அல்ஹம்துலில்லாஹ் கண்டிப்பாக அந்த தலைமுறை இது போன்ற சீரழிவுக்கு ஒருபோதும் போகாது. இன்னைக்கு தான் நமக்கு ஜும்மாவே கடமை இல்லாத மாதிரி இருக்கிறோம். ஒரு காலத்து ஜும்மாவிற்கா மதிப்பு இருந்தது, இன்னைக்கு ஜும்மாவுக்கே கடமை இல்லாமல் இருக்கிறோம். இது அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சமுதாயத்தில் இது போன்ற சீர்கேடுகள் கண்டிப்பாக தவிர்க்கப்பட வேண்டும், தடுக்கப்பட வேண்டும். அது அரசியல் மட்டத்திலிருந்து சமூகத்தின் மட்டத்திலிருந்து ஏற்படுவது என்பது வேறு. குறிப்பாக பெற்றோர்களாகிய நாம் நமது பிள்ளைகளின் வாழ்க்கை குறித்து அல்லாஹ்விடத்தில் முறையிட வேண்டிய, பாதுகாப்பு தேட வேண்டிய கடமை இருக்கின்றது என்பதை சமுதாயத்தின் பெற்றோர்கள், கனவான்கள் ஒருபோதும் மறந்துவிட வேண்டாம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாம் வாழும் காலங்களிலேயே கண்ணியமான தலைமுறைகளை உருவாக்கக்கூடிய நற்பேற்றினை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.